Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்குமோ ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு வணிகவியல் சரக்கு விற்பனை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் எழுபத்தி ரெண்டு. இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். இதில் பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் இரண்டு மதிப்பெண், மொத்தம் இருபது கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசிச்சு பாருங்கள். ஒவ்வொரு கேள்வி கீழேயும் பதிலுடன் கொடுத்துருக்கோம். மூணாவது கேள்வி பாருங்கள், சரக்கு என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழே பதில் பார்த்துட்டே வாங்க ஒன் பை ஒன்னா. பதில்லாம் ஒன்று முதல் இரண்டு வரிகளில் தான் இருக்கும். நீ ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். ஆறாவது கேள்வி பாருங்க, விற்பனை என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேள்வியை நல்லா வாசிட்டு பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக பதிலையும் செக் பண்ணுங்க. முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். எட்டாவது கேள்வி பாருங்க, விலை என்பது யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி பாருங்க, உடைமை மற்றும் உரிமையோட வேறுபடுத்துதல் கேட்டிருக்காங்க. வேறுபடுத்துதலாம் அட்டவணை போட்டு எழுதுங்க, அப்போ தான் ஃபுல் மார்க் போடுவாங்க. இரண்டு மதிப்பெண் வினாக்கள் பத்து கேள்விகள் பதிலுடன் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ மூன்று மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இதில் ஒம்பது கேள்வி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் மூன்று மதிப்பெண், மொத்தம் இருபத்தி ஏழு. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். பதிமூணாவது கேள்வி பாருங்கள், விற்பனை உடன்பாடு என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் ஒரு ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க.
நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அதிகமாக அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்களும் நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பாடத்துக்கு பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். இந்த பாடத்துக்கு ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணிட்டோம். ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இதில் ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஐந்து மதிப்பெண், மொத்தம் இருபத்தஞ்சு. தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் வந்து அதிகமாக கேட்குறாங்க. அப்படின்னா creativequestions, அதுலேயே ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக படிங்க. இருபத்தி ஒன்றாவது கேள்வியெல்லாம் வேறுபடுத்துதல் கேட்டிருக்காங்க. வேறுபடுத்துகள்லாம் அட்டவணை போட்டு எழுதுங்கன்னா அப்போ தான் ஃபுல் மார்க் போடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறோம். சைடு ஹெட்டிங்லாம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பார்த்துட்டு போங்க. நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஆல் ஸ்டாண்டர்டுக்கும் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக படிங்க. உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.